நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. மத்தியானமும் இது நல்லா சாஃப்டாக இதே மாதிரியே இருக்கும். Hello friends, welcome to Lakshmi Tamil family. இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான டேஸ்டான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். நல்ல உதிரி உதிரியான ராகி சேமியா உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி ராகி சேமியா உப்புமா செய்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். ஹெல்த்தியான ராகி சேமியா உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் டூ ஹண்ட்ரட் கிராம் ராகி சேமியா பாக்கெட்டை எடுத்துருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. சேமியா பாக்கெட்டை கட் பண்ணி அந்த தண்ணியில் போடுங்க. ராகி சேமியா தண்ணியில் நல்லா முழுகு அளவுக்கு இருக்கணும். தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த சேமியாவை தண்ணியில் ரெண்டு நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. அதிகமாக ஊற வச்சோம்னா ராகி சேமியா குழஞ்சிடும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு வடிகட்டி எடுத்துடுங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இட்லி தட்டில் இந்த வடிகட்ட சேமியாவை சேர்த்து வேக வைக்கலாம். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா ஸ்டீமரில் வேக வைங்க. ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி தட்டிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். இது நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் நாம் போட்டுடலாம். சேமியா பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது, நல்லா வெந்து இருக்குது. நாம் ரெண்டு நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சதுனால நல்லா சாஃப்டாக உதிரியாக வெந்து இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாலு முந்திரியை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். முந்திரியை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வேர்க்கடலை, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அதிகமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக லேசாக உப்பு தூவியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த ராகி சேமியா உப்புமா நல்லா சாஃப்டாக உதிரியாக வேக வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ரெண்டு நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்கிறது தான். நாம் ரெண்டு நிமிஷத்துக்கு அதிகமாக ஊற வச்சா ராகி சேமியா குழஞ்சிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் வேக வச்ச சேமியாவை நாம் இதில் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் ஊற வைக்காமல் அதுக்கு முன்னாடியே நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ராகி சேமியா நல்லா சாஃப்டாக வெந்து இருக்காது. இந்த ராகி சேமியாவுக்கு தேவையான உப்பை நாம் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நாம் கரெக்டாக ஊற வச்சு வேக வச்சதுனால சேமியா பாருங்க நல்லா உதிரியாக நல்லா வந்துருக்கு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். மத்தியானமும் இது நல்லா சாஃப்டாக இதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு நாம் கூழோ கஞ்சியோ செஞ்சு கொடுத்தா ராகியை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேமியா உப்புமாவை செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை நாம் ஸ்வீட்டாகவும் செய்யலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தூவி நாம் இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாருமே சிறுதானியத்தை சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்டேட் உடனே கிடைக்கும். அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.